Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒருத்தர் தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்கலாம், வருத்தம் தெரிவிக்கலாம். அது மன்னிக்க முடியாத அளவுக்கு பெரிய தப்பானா தண்டனை கொடுக்கலாம். ஆனால் தப்பே செய்யாமல் மனசில் எது தோணுச்சோ அதை சரியான முறையில் சொல்கிற ஒருத்தன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அது வந்து அபத்தம் இல்லையா? அப்படி மன்னிப்பு கேட்டால் அதுக்கு ஒரு உள்ளர்த்தம் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எடுத்துக்குவாங்கல்ல. அதுதான் இந்த 2 நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, நடிகர் Karthi அவருடைய Meiyazhagan, அவர் நடித்த Meiyazhagan ற படம் தமிழ்லையும் தெலுங்குலையும் ரிலீஸ் ஆகுது. தமிழில் Meiyazhagan, தமிழில் சத்தியம், சாரி தெலுங்குல சத்தியம் சுந்தரம் அப்படின்னு அந்த படம் வெளியாகுது. இவர் வந்து அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஆந்திராவுக்கு போகிறாரு. அங்கே ஒரு கேள்வி கேட்குறாங்க அந்த ப்ரெஸ் மீட்டில், உங்களுக்கு இப்போ லட்டு கொடுத்தா சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த லட்டுன்ன உடனே வந்து அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, இப்போ வந்து
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
அதை பற்றி பேச வேணாம், அது ஒரு சென்சேஷனலான விஷயம், அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு அங்கே சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வராரு. வந்த வேகத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு ட்வீட் போடுறாரு. இடையில என்ன நடந்தது அப்படின்னா, அங்கே ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய சங்கி இருக்கார். அதாவது சங்கிகளுக்கெல்லாம் நான் தான் இப்போ தலைவர் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணிக்காத குறையா வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் Pawan Kalyan. அவருக்கு வேலை ஆந்திர பிரதேசோடைய துணை முதல்வர் பதவி. அவர் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த Karthi வந்து பிரஸ் மீட்ல இப்படி ரியாக்ட் பண்ணாரு. வேற ஒண்ணும் இல்லை, அவர் எதுவுமே ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல, அப்படிலாம் பேசுற ஆட்கள் கிடையாது, அவ்வளவு தைரியமா அவங்களுக்கு எல்லாம் இல்லை. ஆனா அவர் அப்படி அங்க ரியாக்ட் பண்ணாரு பாருங்க, அதுக்கே வந்து அவர் கண்டனம் தெரிவிக்கிறார். யாரு? இந்த Pawan Kalyan. இந்த கண்டனத்தை பார்த்த உடனே பதறி போயிட்டாங்க Karthi யும் அவருடைய அண்ணன் Surya வும். பதறி போயிட்டு முத வேலையா அதுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறாங்க. உடனே இந்த மன்னிப்புக்கு வக்காலத்து வாங்கி அவங்க அண்ணன் Surya, நடிகர் Surya, நம்ம எவ்வளவு தூரம் அவரை உயரத்துல வச்சு பார்க்கிறோம், எவ்வளவு தூரத்துக்கு அவருக்கு அவர் பெருமையான ஒரு பையன் நினைக்கிறோம். ஆனா அவங்க பண்ற வேலை என்னன்னா, செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்கிறாங்க. அந்த மன்னிப்புக்கு வக்காலத்து வாங்குறாரு Surya. என்னடா இது, ஏன்னா கந்து வட்டி கோயந்தா, நீ என்னமோ பெரிய வீரன் நினைச்சிடாடான்னு வடிவேலு ஒரு படத்துல டைலாக் சொல்லுவாரு, அந்த மாதிரி ஆயிடுச்சு இவங்க 2 பேரோட நிலைமையும். இன்னைக்கு வந்து சமூக வெளியில மிகப்பெரிய கேலி சித்திரமா அவங்கள வந்து பாக்குறாங்க. அவங்களுடைய பிம்பம் சுக்குநூறா உடைஞ்சு போயிருக்கு இப்போ. ஏன் இதை நான் இவ்வளவு இதா சொல்றேன்னா, திருப்பதி லட்டு, திருப்பதி ஏழுமலையான் இதெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. சரி பரவாயில்ல, அப்படியே இருந்துட்டு போட்டோம், நமக்கு அதுல ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா திருப்பதி லட்டுல என்ன கலந்திருந்தது அப்படின்ட்டு இந்த ஒரு வாரமா நீங்க ஓடிக்கிட்டு இருந்து பார்த்துருப்பீங்க. யாரும் கற்பனையா எந்த விஷயத்தையும் சொல்லலை, இல்லாத ஒரு விஷயத்தையும் சொல்லலை. இந்த லட்டு கொண்டு போயிட்டு விஞ்ஞான கூடத்துல முழு பரிசோதனை செஞ்சு ஒரு முறைக்கு 3 முறை ஆய்வு நடத்தி இந்த ஆய்வில் வெளிப்பட்ட தகவல் தான் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் வந்து அதுல கலந்துருக்கு அப்படிங்கிறது ஆய்வில் தெரிய வருது. குறிப்பா மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் அதுல வந்து கலந்துருக்கு, தாவர கொழுப்புங்கிறது அதுல இல்லை அப்படிங்கிறது தான் வந்து ஆய்வில் வெளியான தகவல். இது நாம சொல்ற தகவல் இல்லை, பொய்யான தகவல் இல்லை, வெளிப்பட்ட தகவல். இப்போ இந்த ஏன் வந்து இதை கலந்தாங்க, எதனால இப்படி நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அப்புறமா பேசலாம். ஏன்னா அதுக்கான காரணம், சரியான காரணத்தை நான் சொல்றேன். மத்தவங்க சொன்னாங்களோ இல்லையோ நான் சொல்றேன். இது ஒரு ஃபுட் அடல்ட்ரேஷன். நீங்க எதையுமே அதுதான் திரும்ப திரும்ப 100 முறை சொல்றது எதுன்னா, ஒரு விஞ்ஞான ரீதியா நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு, அதுல வர்ற உண்மை, அந்த உண்மையை ஏத்துக்கிறது ஏத்துக்காது அவங்களுடைய நம்பிக்கை பொறுத்து, அதை யாரும் கட்டாயப்படுத்தல. ஆனால் உண்மைங்கிறது அதான மாறாது இல்லை. இதை மையப்படுத்தி ஒரு கருத்தை சொல்றதுக்கு என்னடா உங்களுக்கு எல்லாம் கஷ்டம்? அதுல என்ன உங்களுக்கு இவ்வளவு பயம்? யாருக்காக அவ்வளவு பயப்படுறீங்க? என்ன இவ்வளவு 5 வருஷத்துக்கு மேல வந்து இந்த ஃபுட் அடல்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. லட்டுங்கிறது ஒரு இனிப்பு. இந்த இனிப்புல டேஸ்டுக்காக வந்து நெய்யை ஊத்துறாங்க. இந்த நெய் வந்து காஸ்ட்லியானது, நெய் வந்து அதிக விலை கொண்டது. நெய்யோட விலை குறைவாக உள்ள மாமிச கொழுப்பை கலக்குறாங்க. மாமிச கொழுப்புக்கு ஏன் விலை குறைவுன்றீங்களா? நீங்க ஆட்டுக்கறி கடைக்கோ அல்லது மாட்டுக்கறி கடைக்கோ போனீங்கன்னா கொழுப்பு இல்லாத கறியை போடுன்னுவாங்க பெருசுங்கெல்லாம். அது வந்து கொழுப்பு நல்லது கெட்டதுன்றது இப்பதான் பல பேருக்கு தெரிஞ்சு கொழுப்போட போடுன்றாங்க. ஆனா பொதுவா வந்து கொழுப்பு இல்லாத கறியை போடுன்னுவாங்க. அப்ப அந்த கொழுப்பெல்லாம் என்ன பண்றாங்க? இங்க விட்டுருங்க, ஒரு ஆடு ரெண்டு ஆடு வெட்டுற கடையில நூற்றுக்கணக்கான ஆடுகளை வந்து தொட்டியில வச்சு வெட்டுறாங்கல்ல, மாட்டு தொட்டி ஆட்டு தொட்டியில, அந்த கொழுப்பெல்லாம் என்ன பண்றாங்க? பல டன் கணக்கான கொழுப்புகள் சேருது. இந்த கொழுப்புகளை வந்து உருக்குனா அது நெய் மாதிரி தான் இருக்கும். என்ன நெய் கொஞ்சம் மஞ்சளா இருக்கும், கொழுப்பை உருக்குனா அது வந்து கொஞ்சம் வெள்ளையா இருக்கும், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதனால இந்த மாமிச கொழுப்பை நெய் மாதிரி, அதாவது எண்ணெய் ஆக்கி அதை வந்து அவங்க அடல்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, இந்த லட்டுல கலந்துருக்காங்க. இது ஒரு பெரிய ஊழல், அது மிகப்பெரிய ஊழல். அதாவது ஏழுமலையான் மேல எவ்வளவு பெரிய பக்தி எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அங்க பணியாற்றுகிற இந்த பிரசாதம் கொடுக்கிற யாருக்குமே அந்த பக்தி இல்லை. பாத்தீங்களா? பக்தின்னு ஒண்ணு இருந்திருந்தா, பயம்னு ஒண்ணு இருந்திருந்தா, தெய்வ பக்தி, தெய்வம் மேல பயன்றீங்களா, அது ஏதாவது இருந்திருந்தா அவங்க இதை செய்வாங்களா? லட்டுல வந்து மாமிச கொழுப்பை கலப்பாங்களா? இது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு நான் சொல்ல வரல, அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஆனா உண்மையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாமி குத்தம் நினைக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க இதெல்லாம் செய்வீங்களா? செஞ்சுட்டாங்க. நியாயமா நீ என்ன பண்ணணும்? இதை கண்டிக்கணும், இதை களையறதுக்கு என்ன நடவடிக்கை அப்படின்னு பார்க்கணும். சட்ட ரீதியாக அறிவுபூர்வமா யோசிச்சு ஒரு வேலையை பார்க்கணும். ஆனா இந்த விளக்கு நீங்க என்ன பண்றாங்க, இதுக்கு வந்து கோமியம் தெளிக்கிறாங்க.
அல்லது படிக்கட்டை சுத்தம் பண்றாங்க. ஏன்டா படிக்கட்டு வழியா நீ போச்சு மேல, படிக்கட்டு வழியா மாடு பண்ணிமா போச்சு, எதுக்கு படிக்கட்டை சுத்தம் பண்றீங்க? இதெல்லாம் கேட்டா உடனே வந்து அவன் நாத்திகன்வாங்க. இது நாத்திகமெல்லாம் இல்ல, விஞ்ஞான பார்வையில நம்ம இதை சொல்றோம். இந்த விஷயத்த வெளிப்படையா பேசக்கூட தயக்கம்னா அப்புறம் ஏன்டா பேசுறீங்க? பேசாதீங்க. அப்புறம் எதுக்கு இதுக்கு மன்னிப்பு வேற கேக்குறீங்க? நீ செய்யாத ஒண்ணு, தப்பே செய்யல, ஆனாலும் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு Karthi. இதை விட மடத்தனம் ஏதாவது இருக்குமா? இதை விட இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம Prakash Raj, நடிகர் Prakash Raj, அவரு கொஞ்சம் அறிவுபூர்வமா பேசுற ஆள் தான். அவர் வந்து அவர் கொந்தளிச்சிருக்காரு, பல கோடி மக்களுடைய நம்பிக்கை எதை வீணாகிட்டீங்க, கடுமையான தண்டனை எடுங்க அப்படிதான் அவரும் கேட்டிருக்காரு. அதுக்கு கூட வந்து இந்த சங்கி Pawan Kalyan வந்து கொதிக்கிறார். அவரும் நியாயமாத்தான் சொன்னார், ஒன்றும் தப்பா சொல்லல. அதுக்கும் கொதிச்சு போய் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, மக்கள் சென்டிமெண்டோட விளையாடாதீங்க அப்படின்னு அவர் கொந்தளிக்கிறாரு. உடனே அவர் நான் வெளிநாட்டுல இருக்கேன், நேரம் வந்த பிறகு இன்னொரு விளக்கம் கொடுக்குறேன்னு ட்வீட் போடுறாரு. என்னதான்டா நடக்குதுங்க? ஒரு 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 கலப்படம், உணவு கலப்படம் நடந்திருக்கு. அதை சொன்னது யாரு? சீஃப் மினிஸ்டர், அந்த மாநிலத்தோட முதல்வர் சந்திரபாபு நாயுடு சொன்ன ஒரு குற்றச்சாட்டு அது. இந்த குற்றச்சாட்டை போய் விஞ்ஞானபூர்வமா ஆராய்ஞ்சா ஆமாடா ஃபுட் அல்ட்ரேஷன் நடந்திருக்குன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. இதை வெளிப்படையா பேசினா உனக்கேன்பா எரியுது, உனக்கே அவ்வளவு கோவம் வருது மிஸ்டர் Pawan Kalyan? ஏன்னா மொத்த உலகத்துல ஒட்டுமொத்த சங்கிகளுக்கு நான் தான் தலைவன் சொல்லி டிக்ளேர் பண்ணிக்க போறீங்களா? இல்ல பாஜகவை விட நான் தான் அதிக மதவெறி பிடிச்சவன் அப்படின்னு சொல்லி மகுடம் சூட்டிக்க போறீங்களா? என்ன உங்க பிரச்சனை? இந்த ஃபுட் அடல்ட்ரேஷனை ஆமாங்க நடந்துருச்சு, இதை கலைஞ்சிருவோம், இனிமேல் இப்படி நடக்காதுன்னு சொன்னா ஜனம் கடந்து போய் அதனால திருப்பதியில போய் லட்டு வாங்குறது நிப்பாட்டாங்களா? நீங்க வந்து மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு கலந்துருக்குன்னு டிக்ளேர் பண்ணீங்களா? அன்னைக்கு 24 மணி நேரம் வெயிட் பண்ணி லட்டு வாங்கிட்டு போயிருக்கான் ஏழுமலையான் பக்தன். குறைஞ்சா போச்சு, அது ஒண்ணும் குறையில இல்ல, 100 மடங்கு இன்னும் நல்ல வியாபாரம் நடக்குது தானே. அப்புறம் எதுக்கு இவ்வளவு பொங்குறீங்க? எதை நிரூபிக்கிறோம்னு நீங்க முயற்சி பண்றீங்க? யாருக்காக இந்த பொங்கல்? எதை வளைச்சு போடணும்னு ட்ரை பண்றீங்க? அல்லது எந்த கூட்டத்துக்கு புதுசா தலைவன் முயற்சி பண்றீங்க? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டினாரு, இந்த குற்றத்தில் இருக்கிற உண்மை என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அடுத்து அதற்கு என்ன நடவடிக்கை அதான் செய்யணும். சந்திரபாபு நாயுடு சீஃப் மினிஸ்டர், நீ அவருக்கு கீழே இருக்கிற ஒரு துணை முதலமைச்சர், நீ என்ன பண்ணா ஆமாங்க இப்படி நடந்துருச்சு நம்ம சரி பண்ணணும்னு சொல்லணுமே தவிர எவ்வளவு பெரிய டிராமா பண்ணிக்கிட்டு இருக்க. திருப்பதிக்கு போறதும் அங்க போய் சுத்தம் பண்றதும் கோமியம் தெளிக்கிறதும் இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். இதெல்லாம் ஒரு உண்மையா ஒத்துக்க முடியல உங்களால. இதை பத்தி யார் பேசினாலும் உடனே மன்னிப்பு கேட்டுருந்தான். ஒரு ஒரு பிரபலமான ஒரு சேனல் அது லட்டு பரிதாபங்கள்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ இது வரைக்கும் அவங்க போட்டதுலயே மிகச்சிறந்த வீடியோ அந்த லட்டு பரிதாபங்கள் தான்.
அந்த வீடியோவை தூக்க வச்சிருக்கீங்க. என்னப்பா உங்களுக்கு அதுல பிரச்சனை ஆகி போச்சு? அவன் ஏதாவது பொய் சொல்லிட்டானா? ஏதாவது தப்பா சொல்லியிருக்கானா? அதுல வந்து ஒரே ஒரு காட்சியாவது தப்புன்னு சொல்லுங்க பாப்போம். நடக்கிறத அப்படியே 100க்கு 100% அவன் சரியா பண்ணியிருந்தான். அதை வந்து தூக்க வைக்கிறீங்கன்னா நீ எந்த அளவுக்கு இந்த நாடு மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. எதையுமே வந்து அறிவுபூர்வமா பேசக்கூடாது. உங்களுக்கு மாட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி வந்து அப்படி மண்டை அடி போயினே இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு நடக்காதுக்குன்னா நீ திரும்ப வந்து இவங்களை ஒரு அந்த காட்டு மிராண்டித்தனத்தை கூட்டு போக பாக்குறீங்க. திரும்ப வந்து அந்த சனாதனன்ற பேர்ல வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு அழுத்த பாக்குறீங்க. இந்த சனாதன கருமத்தை ஏறி மிதிச்சுட்டு வந்த கூட்டம் தான் இந்த தமிழ் சமூகங்கிறது. திரும்ப வந்து அதுக்குள்ள இழுக்க பாக்காதீங்க. திருப்பி அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தாங்க மாட்டீங்க. என்னடா ஒரு ஒரு வீடியோ ஒருத்தன் போட்டிருக்கான், அதில் நியாயமான கருத்தை சொல்லியிருக்கான், அது வந்து உங்களுக்கு அவ்வளவு எரியுதா? அதுக்கு வந்து அவ்வளவு கொந்தளிக்கிறீங்க. அந்த வீடியோவை தூக்க வச்சுட்டீங்க. தூக்கிட்டா இந்த வீடியோவை தூக்கிட்டா அதெல்லாம் வந்து அதை போட்டதெல்லாம் வந்து பொய்ன்னு ஆயிடுமா? அவன் சொன்னது 100க்கு 100% உண்மைதானே? அதனால சினிமாவில வீராவசம் காட்டிட்டு நிஜத்துல வந்து பம்புற நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடுவீங்க. இப்ப Karthi Surya வுக்கு நடந்திருக்கிறது மிகப்பெரிய அவமானம். ஏன் அவமானம்னு சொல்றேன்னா, செய்யாத தப்புக்கு ஏன்டா மன்னிப்பு கேட்கறீங்க? நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, உங்களை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன்பா Surya இப்படி அடுத்தவங்களுடைய மத நம்பிக்கையில விளையாட்டேன்னு கேட்பாங்க. இல்ல ஏன் Karthi நாங்க சாமி கும்பிடுறோம், லட்டு திங்கிறோம், அது எங்களுடைய உரிமை, நீங்க இதுல தலையிடுற அப்படின்னு கேட்கறது ஒரு நியாயம் இருக்கு. அவன் அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல. இது உணர்ச்சி பூர்வமான விஷயம், இதை பத்தி பேச வேணாம் அப்படின்னு தான் வந்து Karthi அந்த இதுலயே சொல்றாப்புல. அதுக்கே மன்னிப்பு கேட்டா எப்படி அது? எனக்கு ஒண்ணும் புரியல. அப்போ சினிமாக்காரங்கன்னா அப்ப நீங்க வெறும் அட்டகத்திகள் தான். எந்த வகையிலுமே வந்து நீங்க ஒரு களத்துக்கு வரவே மாட்டீங்க, அல்லது நீங்க பேசுற உங்க சொல்லுக்கே கூட நீங்க நியாயமா இருக்க மாட்டீங்க. அதானே அதுக்கு அர்த்தம்.